உங்களுக்கு ஒவ்வொரு குறிப்பு கொடுத்துட்டே இருப்பேன். சரியா? சரி, அதுக்கு அடுத்தால முடியேன் இனி, அதானே இப்போ பார்த்து முடித்தோம். அடிகேள் அடிகேள்னு சொல்றாரு. அடிகேள்னு என்ன அர்த்தம்? நமக்கெல்லாம் தலைமையாக இருப்பவர். சரிதானே? உமக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. முடிச்சாச்சு. அடுத்த பாட்டு என்னது? பாதம் பணிவார்கள் பெரு பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்கு ஆளாய் இனி. சரி, இப்போ இதுக்கு என்ன பொருள் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா, பாதம் பணிவார்கள். யாருடைய பாதத்தை? சிவபெருமானுடைய பாதத்தை பணிபவர்களுக்கு என்ன கிடைக்கும்?
பண்டம் கிடைக்கும்.
என்ன பண்டம் கிடைக்கும்?
முக்திங்கிற பண்டம்.
அருள். அருள் தான். பண்டம்னோடனே அதிரசமும் முறுக்கும் நினச்சிடாதீங்க. சரியா? சரி, இன்னும் வேற இடத்துலையும் பண்டம் வரும். யாருக்காவது ஞாபகத்துக்கு வருதா பண்டம்?
அந்த மூல பண்டாரம் கண்டுபிடிக்கணும்.
அது பண்டாரம். பண்டம்ங்கிற சொல்லே வேற இடத்துல தேடிட்டு வாங்க. ஏதாவது ஒரு காரணம் பற்றி புக்கில் எதையாவது தேடிட்டே இருங்க. பண்டம் எங்கெல்லாம் வருதுன்னு தேடிட்டு வாங்க. அது வேற. இப்போ உங்களுக்கு செல்லு வசதியாக போச்சு. ஒரு தட்டு தட்டுனா அது உங்கள் வேலையை பார்த்து கொடுத்துருக்கு. சரியா? சரி சரி. இப்போ இதுக்கு முந்தின பாடலில் கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கோள்னு சொன்னார் இல்லையா? பொய்யை சொன்னால் நம்மளை என்ன செய்யணுமா? பொறுத்துக்கிடணுமா? வேற யாராவது சாமிகிட்ட வந்து நான் தப்பு செஞ்சால் நீ பொறுத்துக்கோன்னு வேற யாராவது கேட்டாங்களா?
மணிவாசம்.
வரி வேணும்ப்பா எனக்கு, டேக்ஸ் வரி கொடுங்க. ஞானசம்பந்த பெருமான் 2:64:1 குறிச்சுக்கோங்க. 2:64:1. தேவா சிறியோன் பிழையை பொறுப்பாய் பெரியோனே. நீ பெரியவன், அதனால நாங்கள் சின்னவங்க, நாங்கள் பண்ணுற தப்ப புறம் நீ என்ன செய்யணும், பிழைய புறம் என்ன செய்யணும், நீ பொறுத்துக்கணும். சரிதானே?
64.
அது வேற வழி கிடையாது. அவர் பொறுத்து தானே இருக்காரு இந்நாள் வரைக்கும். எல்லாருக்கும் டவுட் இருக்கா? நம்ம பண்ற பிழைய பொறுக்காரா பொறுக்கலையா? உடனே உடனே தண்டனை கொடுத்தா நம்ம லெவலு அங்க எல்லா அக்கௌண்ட்ல தான் ஏறிட்டு இருக்கு. சரியா? சரி, பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி. படிச்சிருக்கோமா? எங்க வரும்? ஆறாம் திருமுறையில 6:31-5 போட்டுக்கோங்க. பிழைத்ததெல்லாம் பொறுத்து அருள் செய் பெரியோய். அவர் பெரியவராக இருக்கிறதுனால நம்ம செய்கிற பிழைய பூரா பொறுக்கிறதே வேலையாவே ஆயிப்போச்சு, வேற வழியே கிடையாது. நம்ம ஆனால் நமக்கு கீழே இருக்கவங்க, நமக்கு மேலே இருக்கவங்களெல்லாம் வீட்டில் என்ன செய்தோம்? யாரோட பிழையும் பொறுக்கிறதுக்கு நாம தயாராக இல்லை. ஆனால் அவர் பொறுக்கிறார்.
தொழுவார்
வினை.
ஈசல் தொழுவார் அவர் வினையாயின
தீத்தல் உன தொழிலே. ம் ம் ஆமாம், வெரி குட் வெரி குட். என்ன வெரி குட் சொன்னால் ஒருத்தர் கரவொலியே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. டீ இப்போ தானே போச்சு உள்ள, டீ போனால் பிரிஸ்காக இருக்கணும்ல.
இறை பொறுப்பாய் பெரியனே ஆவா வென்றால் கண்டார்.
சரி சரி, இந்த அடுத்தால பார்ப்போம். அப்போ வெண்ணெய் நல்லூரில் பெண்ணையாற்றின் கரையில் அருள்துறை கோயிலில் இருக்கக்கூடிய பெருமானே, நான் உனக்கு முன்னாடியே யாராக இருக்கேன்? அடியவனாக இருக்கேன். சரியா? இப்போ நான் அடியவன் அல்லேன்னு உன்ட்ட இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டேன்? எதிர் வழக்கு பேசிட்டேன். அது பொருந்தாது. அந்த பொருந்தாத செய்கையை செஞ்சனால நான் அறிவில்லாதவன். சரிதானே? ஆளால சுந்தரராக இருந்துட்டு இங்கே வந்து எதிர்த்தால நின்னது சாமின்னு தெரியாமல் இருந்தது பெரிய தவறு. அதனால் நான் வந்து ஆதன் அப்படிங்கிற சொல்லுக்கு, அதாவது ஆதன்னா அறிவில்லாதவன் அர்த்தம். ஆதன்னா என்ன அர்த்தம்? அறிவில்லாதவன் அர்த்தம். சரி, அந்த பண்டம்னா என்னதுன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பேருகள். நமக்கு பேர் கிடைக்குமா? என்ன பேரு?
வீடு வேணாம்.
அவ்வளோதான், ஒரே பேர். மற்ற எல்லா பேர் 16 பேரெல்லாம் மூட்டை கட்டிட வேண்டியதான். என்ன பேர் நமக்கு?
இது கிடைக்கும் போது அது இருக்குமா?
வீடு பேர் கிடைச்சதுக்கப்புறம் வேற எந்த பேரும் வேண்டாம், போயிட்டு வாங்கன்றலாம் எல்லாத்தையும். சரி, அதனால் என்னை இகழாமல் யாரெல்லாம் உன் திருவடியை வணங்கி வாழ்கின்றார்களோ இல்லையா, அவங்களுக்கு நீ என்னெல்லாம் கொடுப்பையோ அதெல்லாம் நீ எனக்கு என்ன செஞ்சிடணும்? பாண்டு. உன்னை வணங்கினவங்களுக்கு என்ன கொடுத்தியோ அதை பூரா என்ன செஞ்சிடணும்னா, உன்னை இவ்வளோ நாள் வணங்கலை, அதெல்லாம் தெரியாது, ஆனால் நீ எனக்கு என்ன செஞ்சாகணும்? இதைத்தானே நம்மளும் பண்ணுறோம். கோயிலில் போயிட்டு அதை பண்ணி இதை பண்ணி இது நடக்கணும் அது நடக்கணும் அர்ச்சனை. சரிதானே? அது அதானே?
சிற்றின்பம்.
ஆமாம், காமிய பக்தி. அதெல்லாம் கேட்டால் தான் செய்வாரா? கேட்காமலே செய்வார்.
அவர் நமக்கு அவர் வினை கொடுக்குறாருல்ல, கொடுத்து கொடுத்து
இல்லைம்மா, அது கொடுப்பார்ல.
நமக்கு என்ன தேவையோ கொடுப்பாரு.
வேண்டத்தக்கது வேண்ட முழுதும். அப்படி வேண்டத்தக்கது அறிஞ்சு நம்ம தாயோட கருவுக்குள்ளே போகும்போதே தீர்மானித்து எதை அனுபவிக்கணும்னு சொல்லி அனுப்பிட்டார்.
உனக்கு இதுதான்
நமக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். இப்போ ஒழுங்காக இருந்தால் நடக்கிறது நடந்திருக்கும். அங்கே போய் கேட்டால் வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய். வேண்டத்தக்கது அறிஞ்சு தாரது நல்லதா, வேண்டுவார் வேண்டுவதே கொடுக்கறது நல்லதா? ரெண்டுல எது நல்லது?
அது இது நம்மளே நம்ம மனதில் போட
வேண்டத்தக்கது அறிஞ்சு கொடுக்கறது இல்லையா? நமக்கு என்ன வேணும்னு கொடுக்கணும்னு அவர் தீர்மானித்து கொடுக்கறது தான் நல்லது. நம்ம போய் கேட்டால் முடி மன்னன்ட்ட போய் பிடி அரிசி கேட்டுவோம். தேவையா? ஒழுங்காக இருந்தால் கிடைக்க வேண்டியதெல்லாம் என்ன செஞ்சுருக்கோம்? கிடைச்சிருக்கும். சாமி நீ என்ன நல்லது பண்ணுப்பா, நீ உன்னை முன்னிறுத்தி நான் செய்கிறேன், எனக்கு எது நல்லதோ நீ செய், முடிஞ்சு போச்சு.
பண்ணிக்கோ.
இதுதான் வேணும், இந்த டிகிரி தான் வேணும், இந்த வேலை தான் வேணும், இந்த பொண்ணு தான் வேணும், இந்த மாப்பிள்ளை தான் வேணும், ஆம்பளை பிள்ளை தான் வேணும், பொம்பளை பிள்ளை தான் வேணும்.
அப்படித்தான் செஞ்சோம். மாட்டி மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு முடிக்கிறோம்.
அடுத்து திருப்பி ஸ்கூல், இந்த ஸ்கூலில் தான் சீட்டு கிடைக்கும். இதுக்கு அப்போ என்னைக்கு ஃபுல் ஸ்டாப்பு?
சரி, இப்போ நம்ம பிழையை பற்றி பேசும்போது நான் ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்ல மறந்து. ஏன்னா நம்ம ஒன்று ரெண்டு பிழை செஞ்சா இல்லை, ஒவ்வொரு பிழையாக ஞாபகத்துக்கு வருது. நம்ம செய்கிற பிழையெல்லாம் நீங்கணும்க்கு ஒரு பாட்டு, பிழை பொறுக்கக்கூடிய பாட்டு இருக்கும். யார்? கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும். பிழைய போட்டுட்டே வந்தார். பிழை முடிகிற பாட்டுல பாட்டை முடிக்கணும். எல்லா பிழையும் பொறுத்தருள்வார் கச்சி ஏகம்பனே. யாருடைய பாடல்? அது மட்டும்தான் பாடியிருக்காரா? வேற பாட்டு பாடியிருக்காரா? அவரே இன்னொரு பாட்டு பாடியிருக்காரு, குறிச்சிக்கோங்க. சொல்லால் வரும் குற்றம். அதை எடுத்து நீங்கள் குரூப்பில் போடனாலும் போட்டுக்கோங்க. என்ன? சிந்தனையால் வரக்கூடியது, சொல்லால் வரக்கூடியது இல்லையா, செய்கையால் வரக்கூடியதான் முக்கரணங்கள். சொல்லால் வரும் குற்றம்னு ஸ்டார்ட் ஆகும். யாராவது எடுத்துட்டிங்கன்னா எப்பவுமே குரூப்பில் ஷேர் பண்ணி விட்டுரு. இல்லை இல்லை, பட்டினத்தடிகளோட பாட்டு அந்த கல்லாப்பிள்ளையும் வருதுல்ல, அதோட சேர்ந்தே வரும். திருவாசகத்தில் வருதா நம்ம தப்பு பண்ணுறோன்ட்டு?
சொல்லால் வரும் குற்றம், சிந்தனையால் வரும் தோற்றம், செய்த பொல்லாத தீவினை பார்வையால் பாவங்கள், புண்ணிய நூல் அல்லாத கேள்வியை கேட்டிடு.
ஆ ஆ ம் புண்ணிய நூல் அல்லாத கேட்டிடல் இல்லையா? இதுதான் இந்த டிவி பார்க்கறது, ஃபோன் பார்க்கறது, அதெல்லாம். இப்போ கிளாஸ்க்கு வரோம்ல, அப்போ தப்பிச்சிருவோம், வேணா வராது.
ஆமா, அந்த நேரம்
அன்னைக்கு மட்டும் வராது. அந்த அதுவும் கிளாஸ்க்குள்ளே இருக்கிற வரைக்கும். அதை விட்டு எல்கையை விட்டு வெளியே போனால் அடுத்த நிமிஷமே ரெடியாக இருக்கும். எப்படி நம்மளை பிடிக்கலான்ட்டு ரெடியாக இருக்கும், பிடிச்சிரும். சரியா? சரி,
திருவாசகத்துல பிழைத்தால் பொறுக்க வேண்டாம்.
அது ஒரு வரி. எனக்கு ஒரு பாட்டு வேணும்.
ஒன்னும் மெய்ப்பெரும் தருவான்.
அது சுந்தரமூர்த்தி சுவாமிலா, அது அப்போதைக்கு நான் சொல்லிட்டேன். வெறுப்பனவே செய்யும் ஒரு ஏகாரம். அவருக்கு வெறுப்பு தரக்கூடிய செய்கையே நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். எதுக்கு இந்த பிறவிக்கு வந்தோமோ, எதுக்கு வந்தோம்? காலையில் எழுந்துச்சு காஃபி போட்டு குடிச்சு மார்னிங் டிஃபன், இதுக்கு இது காம்பினேஷன் சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணி ஒரு 11 மணி வாக்கில் ஒரு டிஃபனும் ஒரு டீயும் குடிச்சு, அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு இன்னென்ன இன்னன்னைக்கு இன்னென்ன சமையல், சரியா? அதுக்கு இது இன்னென்ன குழம்புக்கு இன்னென்ன தொடுகறி இல்லையா?
டைம் டேபிள் போட்டு
கரெக்டு. அதை போட்டு வச்சு இன்னாருக்கு இன்ன பிடிக்கும், வீட்டில் உள்ள பெரியவருக்கு இது பிடிக்கும், பிள்ளைக்கு இது பிடிக்கும், மருமகளுக்கு இது பிடிக்கும், மகளுக்கு இது பிடிக்கும், எக்ஸட்ரா. மருமகன் வந்தாருன்னா பாயசத்தோட
அது கொடுக்கலன்னா சண்டை வந்துடும். அப்புறம் இன்னொரு வேணா கேட்க
சம்மந்தக்காரங்களை கவனிக்கலைன்னா அவங்களுக்கு கோவம் வந்துடும். எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சு போட்டு சாப்பிட்டு அப்புறம் அது சாப்பிட்டதுக்கு நமக்கு வேற என்ன வேண்டியிருக்கு?
ரெஸ்ட்டு. இமைப்பொழுதும் நீங்காம அவரும் உட்கார்ந்துருப்பாரா, நம்ம ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு என்ன செய்தோமா? ரெஸ்ட் எடுக்கும். அதுக்கப்புறம் திருப்பி சாயங்காலம் ஸ்நாக்ஸ், டீ, அதுக்கப்புறம் நைட்டு டின்னர். அப்புறம் படுக்கும்போது அவங்க அவங்க டேஸ்ட்டு படி சுக்கு காஃபியோ பாலோ என்னென்னதோ எக்ஸட்ரா, பழமோ எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அப்போ ஒரு நாளையில் முக்காவாசி பொழுது எதுக்கு போகுது? உண்டுண்டு உறங்குவதன்றி சொக்க தங்கமாக அந்த வேலையை சூப்பராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். செய்யலாமா? அப்போ வெறுப்பனவே செய்யுங்கிறத நீங்கள் அங்கே மேட்ச் பண்ணணும், நம்ம லைஃபுக்கு மேட்ச் பண்ணணும். அவருக்கு பிடிக்காத அத்தனை அவர் இதுக்காக அனுப்பி விட்டாரு நம்மள. நீ இட்லிக்கு அரைச்சியா, முழு உளுந்து தோசையும் வெங்காய சட்னியும் அரைச்சேன்னா கேட்க அனுப்பி வச்சார் அவர் நம்மளை. அப்போ அதை போய் நம்ம நெஞ்ச அழுத்தத்தோடு செஞ்சுட்டு இருந்தால் அவருக்கு கோபம் எவ்வளோ வரணும் என்ன? ஆனால் பொறுத்துட்டு தான் போகிறாரு. அவர் தான் எவ்வளோதான் பொறுப்பார், பாவம் உண்மையிலே சாமி தான் பாவம்.
குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே, குணமாக கொள்ளல் உனக்கு இயல்பே.
எதில் வருது குற்றம்?
புரிதல் எனக்கு இயல்பே, குணமாக கொள்ளல் உனக்கு இயல்பே.
நம்ம வந்து தப்பு செய்கிறோம்ல, நம்ம செய்கிற தப்பெல்லாம் யாரால செஞ்சோம்?
முப்பிறவி முப்பிறவி வினையான
வினையால செஞ்சோமா? ஆனால் நம்ம அப்படியே சொல்லுவோம், எல்லாத்துக்கும் யார் காரணம்போ?
சாமி.
குற்றம் நீ குணங்கள் நீ. சரியா? சிவராத்திரிக்கு நம்மெல்லாம் முழிச்சிருந்தோம்ல, சாப்பிடாம இருந்தோம்ல, சாமி முழிச்சிருந்தாரா சாப்பிட்டாரா சாப்பிடலையா? யாராவது யோசிச்சோமா? சாமி முழிச்சிருக்காரா சாப்பிட்டாரா சாப்பிடலையா சிவராத்திரி அன்னைக்கு?
சாமி.
அவர் எப்போதுமே தூங்க மாட்டார், அது வேற விஷயம் இல்லையா? நான் ஸ்டாப் கொண்டாட்டம். கேடிவிக்கு ஒரு விளம்பரம் பற்றி போட்டான் தெரியுமா? அது அவருக்கு தான் பொருந்தும். அவருக்கு எல்லாம் ஒடுங்கினாலும் அவருக்கு வேலை இருக்கும். திருப்பியும் படைக்கிறதுக்காக வீணை வாசிச்சுட்டு உட்காந்துருப்பார் நாத தத்துவத்துலேருந்து வர்றதுக்கு. சொல்லுங்க, அப்போ அவர் என்ன செஞ்சாருன்னு சொல்லுங்க. நம்மளை சாப்பிடக்கூடாதுங்காங்க, தூங்கக்கூடாதுங்காங்க, என்ன கண்டிஷன் நமக்கு? சாமி என்ன செஞ்சாரு? சாப்பிட்டாரா தூங்கினாரா?
உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி.
வெரி குட், இந்த வரியை தான் எதிர்பார்க்க. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. என்ன அழகான ஒரு வரி பாருங்க. அப்ப நம்ம சாமி அப்படி இருக்காருன்னா அவரை வழிபடக்கூடிய நாம எப்படி இருக்கணும்? சார்ந்ததன் வண்ணம். சித்தாந்தம் சொல்லி கொடுக்கா, அவரை சார்ந்த நம்மளும் உணவை குறைக்கணும். முதல்ல டபக்குன்னு நிப்பாட்ட முடியாது, முதல்ல குறைப்போம் இல்லையா? ஆனால் அன்னைக்கு தவிர்க்கலாம். அன்னைக்கு ஒரு நாள் தவிர்த்ததுனால நமக்கு ஒன்றும் ஹாஸ்பிட்டல் எல்லாம் அட்மிட் பண்ண வேண்டிய கண்டிஷனுக்கெல்லாம் போக மாட்டோம்.
நாலு கால பூஜைக்கு நைவேத்தியம் வச்சுதானே மேடம்.
நிவேத்தியம் வச்சாலும் அன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் ஃபாஸ்டிங் இருங்கன்னு சொன்னாங்கன்னா நல்லது தான், இருக்கணும், இருக்கதான் பெட்டர்.
இல்ல நம்ம சரி, சுவாமிக்கு சொல்ல உண்ணாமல் உறங்காமல் சொல்லுவாங்க.
ஆ ஆமாம்,
ஆனா நம்ம அந்த நைவேத்தியம் நாலு காலத்துக்கும் படிச்சாதான்
ஆமா, அதெல்லாம் அவர் சாப்பிட்டதா ஐதீகம்லாம் கிடையாதுல்ல.
நம்ம தான் சாப்பிடுவோம்.
நம்மளோட ஆசைக்கு பாவனை அவ்வளவுதானே.
நம்மளால சாப்பிடுறோம் திருப்பி.
அவர் என்ன நம்மள மாதிரி இலை போட்டா சாப்பிட்றாரு?
கண்டருள பண்றது, கண்டருள பண்ற
கண்டருளை பண்ணுதல். ஓகே, அதாவது அவர் பேரை சொல்லிட்டு அவருக்கு காட்டிட்டு சுவாஹா சுவாஹா, அவ்வளவுதான்.
காமிச்சிட்டு எடுத்துக்கோ, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அதுல உள்ள வாசனை மட்டும் அவருக்கு மத்ததெல்லாம் நான்
அது நம்ம தான் வேத்துக்கிடுவோம் முதல்ல.
சமைக்கும் போதே தான் உங்களுக்கு வாசனை எல்லாம் வந்துருமே. பிரசாதம்
வாசனை வெளியே தான் வரும்.
நல்லா கம்முன்னு மணக்கணும், வெளியே வரும்போது கம்முன்னு மணக்கு.
ஏலக்காய் மணம், சக்கரை பொங்கல்ல நெய் வாசனை மூக்க தூக்குது, அதுல தான் அப்பமே வந்துருமே.
சொல்லுவோம்ல, அதை உருவாக்க கூடாதுன்னு சொல்லிதானே
சரி, அதனால அது ஒரு இது முடிஞ்சது. இப்ப என்ன பாட்டு பார்த்தோம்? இந்த பாதம் பணிவார்கள். அதனால எனக்கு வந்து நான் அறிவில்லாதவனா ஆயிட்டேன்னு சொல்லிட்டு ஆதின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. அப்ப அவரை ஆதின்னு எப்படி கூப்பிடலாம்? ஆதி உனக்காளா இனி அல்லேன் எனலாமே.
அவர்தான் முதல் பொருள்.
அவருக்கு தோற்றக்கேடே கிடையாதுல்ல.
ஆனா அவர் இருந்தானே எல்லாமே போகும்.
அவர் இல்லைன்னா பொருள், அவர்தான் முதல் பொருள் சொன்னாங்க.
தொடக்கமும் முடிவும் அவர்தான்.
என்னம்மா
தொடக்கமும் முடிவும் அவர்தான்.
தொடக்கமும் முடிவும்?
அவரே.
கிடையாது கிடையாது.
ஆதியும்
இல்ல.
ஆதியும் அந்தமும் இல்ல அருட்பெரும் ஜோதி.
ஆமாம்மா, அவருக்கு ஆதி அந்த இல்லைங்கல்ல, அவரை ஏன் இவர் ஆதின்னு கூப்பிட்டாரு? அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல.
ஆதினா சிவம்.
அவருக்கு ஆதி கிடையாது, எல்லாவற்றிற்கும் ஆதியை கொடுப்பவர் அவர்.
திருவள்ளுவர் சொல்றாரு ஆதி பகவான்.
சரியா? எல்லாவற்றின் என்னம்மா?
உருவாக்குறது அவரு.
திருவள்ளுவர் ஆதி பகவான் லட்சியம். ஆதின்னு அவர்கள் தான்.
சரி. திருவள்ளுவர் ஆதி பகவன் சொல்றாருல அப்படிங்கிற அந்த பையனுக்கு ஒரு கரவொலி கொடுங்க. இந்த காலத்து பிள்ளை திருக்குறள் எல்லாம் நினைச்சு சொல்லுது. சரியா?
ஆமா,
சரி. ஏன்னா பாடத்திட்டம் பூரா மாறி ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
ரொம்ப ஆர்வமா இருக்கமா, ரொம்ப ஆர்வம்.
இல்லை,
இப்ப இதான் நினைச்சேன்.
பாடத்திட்டங்கள்லாம் நமக்கு நாங்கள் படிக்கிற காலத்துல எல்லாம் இதெல்லாம் வரும், தேவாரம்லாம் வரும்.
ஆனாகி மண்ணாகி
ஆமாம் ஆமாம். சரி, அதனால எல்லாவற்றுக்கும் ஆதியை கொடுப்பதால் பெருமானை எப்படி கொடுக்குறாரு, கூப்பிடுறாரு? ஆதி உனக்கு ஆளாய். உங்களுக்கு புரிஞ்சிடும். தன்னார் மதி அப்படின்னா என்னது? குளிர்ச்சியான சந்திரன். அதை சூடி தலையில இருக்க சந்திரன் குளிர்ச்சியா இருக்கு.
குளிர்ச்சியா இருக்கு,
கங்கை எப்படி இருக்கும்? குளிர்ச்சியா இருக்கும்.
குளிர்ச்சியா இருக்கும்.
அப்புறம் உடம்பு எப்படி இருக்கும்? ஹீட்டு. எப்படி? தழல் போலும் திருமை. தழல்னா என்னது? நெருப்பு, தக தகன்னு இருக்கு. சரியா? அடுத்து எண்ணார் புறம் மூன்றும். யாரு? திரிபுரம், முப்புறம். அதை என்ன செஞ்சாரு? எரி உண்ண, தீ பிடிச்சி எரியும்படியா என்ன செஞ்சாரா? தீலாம் வைக்கல, சிரிச்சாரு, குப்புன்னு எரிஞ்சிட்டு. சரியா? சிரிச்சா இது எரியும், விழிச்சா காமன் மன்மதன். அப்புறம் என்ன வேற? மிதிச்சா ராவணன் அழியலையே,
காலன்.
காலன் யமன் ஒரு உத கண்ணு ரெண்டு எகிரி கீழே விழுந்தது, குருதி கொட்டுச்சு, உயிர் போயிட்டு. கால காலனை கம்பன் எம்மானை காணக்கண் அடியேன் பெற்றவாறு. காலனுக்கே காலன் இல்லையா? திருப்பி அவனுக்கு படைச்சு அவன் தொழிலை அவனுக்கு கொடுத்தாரு. அவனுக்கு உயிரெல்லாம் போயிட்டு. கால சம்ஹார மூர்த்தி எங்க இருக்காரு? திருக்கடவூர். சரிதானே? கால காலன்னும் சொல்லலாம், கால சம்ஹார மூர்த்தின்னு சொல்லலாம். சரி. மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அண்ணா. என்னைக்காவது அண்ணான்னு கூப்பிட்டுருப்போமா? அவரை கூப்பிட்டுருப்போமா? சாமி சாமி சாமின்னு சொல்லி தப்பிச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு எத்தனையோ அத்தாவா பார்த்தாச்சு, அண்ணேன்னு பார்த்தாச்சு, ஆயாவா பார்த்தாச்சு. இப்போ என்ன சொல்லிட்டாரு? அண்ணா. அண்ணானா யாரு?
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
அண்ணானா யாரு? என்ன?
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
அது அண்ணா, அண்ணாமலைன்னு வந்துடுது. அண்ணாங்கிறது யாரு? கூட பிறந்த சகோதரன். அதுக்கும் சுவாமி அப்படி நம்ம நினைக்கலாமா? சுவாமிய நமக்கு
தோழருக்கு தோழர் தானே, சுந்தரருக்கு தோழர் தானே.
தோழர்.
சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு தோழரா இருக்கட்டும்மா, ஆனா அண்ணான்னு சொல்லிட்டார்.